Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து ஃபோட்டோ வச்சு பேசிகிட்டு இருக்கிறாள், அவளுக்கு அவளே பேசிகிட்டு இருக்கிறா, சிவா கிட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறா, ஒரு மோனலாக் கொடுத்துட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க டைமு பார்த்தா 1, அடடா என்ன இன்னும் காணா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகிட்டு இருக்கிறா. காலையில் எந்திரிச்சு போயிட்டு அதை வந்து அவங்க அத்தைகிட்ட சொல்கிறா. அவங்க அத்தை சொல்கிறாங்க, இப்படி அவன் வந்து வேலையில் பிஸியாக இருந்துக்கிறது ஓகே தான், ஆனால் வந்து உன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும், ஃபோன் இருக்காது தப்பு தான். இந்த இடத்துல வந்து ஒரு அம்மாவாக இருந்தாலுமே நான் உள்ளே வர முடியாது, உங்களோட குடும்ப பிரச்சனை நீங்கள் தான் பேசி சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பின்னாடி இருந்து அவங்க அம்மா மகா பார்த்துடுறாங்கப்பா. அவங்க ஸ்னேகா கால் பண்ணி சிவாவை பார்க்கறதுக்காக சிந்து வந்துட்டு இருக்கா, அவளை எக்காரணத்தை கொண்டோ சிவாவை பார்க்க விட்டுறாத அப்படின்னு சொன்னோடனே அவளும் வந்து கேட்ல வாட்ச்மேன்ட்ட சொல்லி, இப்படி ஒரு பொண்ணு வருவா, அவ வந்து வேற யாரும் இல்லை, சிவாவோட ஒய்ஃபு தான், அவ ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டா, அதனால அவளை பார்க்கவே கூடாது அப்படின்னு தான் டாக்டர் இங்கே இருக்கிறாரு, நீங்க அவ வந்தா உள்ள விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கிடையிலேயே வந்து இன்னொரு பிரச்சனையும் போயிட்டு இருக்குது. ஆறுமுகம் குளிக்கலான்ட்டு அவன் ரூமுக்குள்ள போறான். அங்க பார்த்தாவும் வந்து சாரி இருக்குது, பைரவி சாரி இருக்குது, அதை எடுத்து வெளியே வைக்கலான்னு போறக்குள்ளேயே வந்து அவ வந்துடுறா. அவ வந்து பிரச்சனை பண்றா, ஏன்டா அருவருப்பா இருக்குது உன்னை பாக்குறதுக்கு, ஏன்டா இப்படி வந்து என்ன டார்ச்சர் பண்ற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திட்டிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்கா. ஏங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, நான் என்ன பண்ண வந்தேன், இந்த பிளவுஸ் இருந்தது அதை எடுத்து வெளியே வைக்கலான்னு வந்தேன், அதுக்கு போய் இப்படி திட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ஸோ அவன் வந்து எவ்வளவோ வந்து எக்ஸ்பிளைன் பண்றான் அவன் சைடு நியாயத்தை. இருந்தாலுமே வந்து அவன் வந்து ரொம்ப கடுப்பா இருக்கா, ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான்ட்டு ஏற்றுக்கவே முடியலைங்க. அதை அவள் வந்து கல்யாணம் வேணாம்னு நினச்சிருந்தா அவங்க அப்பா தான் பேசணும், அவங்க அப்பா காலில் விழுந்தாரு அப்படிங்கிறனால தான் வந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதே மாதிரி தான் இவங்க அம்மா நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் இவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அவ சொல்லியும். ஸோ இவன் மேலே என்ன தப்பு அப்படிங்கிறது புரியவே இல்லை. படித்த பொண்ணுங்கிற படிக்காத ஒண்ணுக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோங்கிறா, ஆனால் வந்து இதை கூட புரிஞ்சுக்க முடியாத வந்து தற்குறியா இருக்கியம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அவளை பார்க்கறதுக்கு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிலப்பா, எப்படிதான் முடிய போகுது இவங்களோட பிரச்சனை அப்படிங்கிறது தெரில. இவன் வந்து டேரெக்டாக போயிட்டு அவங்க தங்கச்சி ரூம்ல போய் குளிச்சுட்டு வந்துடுறான் இருக்க அந்த இடத்துல தான் வந்து அவங்க அம்மா இருக்கிறாங்க. வீடு பூரா தேடிட்டு இருக்கேன், இவனை காணவே காணாமே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க பாத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க தரல அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்றான். அவன் உள்ள இருந்து அப்பதான் வெளியே வரான். அந்த டைம்ல வந்து அவளுக்கு ஒரு கால் வருது, அதாவது பைரவிக்கு ஒரு கால் வருது டாக்டர்கிட்ட இருந்து. ஏமா உங்க அத்தைக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று எடுக்கணும், 3 மாசத்துக்குள்ள வந்து அவங்க வந்து உயிர் பழைக்கிறதே கஷ்டம்னு சொல்லிருக்கணும்ல, ஸோ வந்து மறுபடியும் செக் பண்ணணும், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும், கூட்டு வரணும்னு சொன்னல வந்துருங்க அப்படிமா சொல்றாங்க. அவங்கள கூப்பிடுறதுக்காக போறப்பதான் வந்து அந்த இடத்துல அவன் வந்து வெளியே வரான் இருக்க, ஏன்டா இங்க வந்து குளிச்சுட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்க. காயத்ரி ரூம்ல வந்து உனக்கு என்னடா வேலை, நீ உன் ரூம்ல தான் குளிக்கணும் அப்படின்னு கேட்கிற, என் ரூம்ல தண்ணி வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அது சரி பண்றதுனால வேலை, போய் சரி பண்ணு போ, இவனுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி தொலைய வேண்டியதா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. காயத்ரி நீ போ அவனுக்கு சாப்பாடு போட அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சு விட்டு காயத்ரி அனுப்பிச்சதுக்கு அப்புறமா வந்து பைரவி வந்து அவங்க அத்தை அன்னபூர்ணி கிட்ட வந்து பேசுறா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து தலைவலிக்கு வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, வாங்க போலாம் அப்படிமா சொல்ல, எதுக்குமா தேவையில்லாம தலைவலிக்கெல்லாம் வந்து நீ ஒரு காஃபி படுத்தா சரியாயிரும், அதை விட்டுட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவளும் என்ன பண்றது போக முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. இதுக்கப்புறம் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போன அவளை வந்து சிந்து வந்து உள்ளேயே விடல, வெளியே கேட்லேயே வந்து நிக்க வச்சு அவளை வந்து வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எப்படியோ ஏமாற்றி உள்ளே போயிட்டான் இருக்க. உள்ளே போய் ஸ்னேகாவை தள்ளி விட்டு அங்கேயும் இங்கேயும் தேடுறா, கிடைக்கல. சிவா எங்கேயுமே இல்லை அப்படின்னு இருக்க அவளை தர தரன்னு இழுத்துட்டு போய் வெளியே போட்டு தள்ளி விடுறாங்க. கீழே விழுந்து அப்படியே பாக்குறா திரும்பி அந்த இடத்துல வருவாள் அப்படின்னு, அதாவது தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க. ஸோ செம்மையாக இருந்ததுப்பா முடிச்ச இடம். நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இந்த இடத்துல வந்து அவன் வந்திருந்தானா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு கியூரியஸாக இருந்தது. அவன் வந்து பார்த்துருந்தானா என் ஒய்ஃபு மேலே கை வைக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து பொங்கியிருப்பானா அப்படிங்கிற மாதிரிலாம் தெரில. ஆனால் வந்து கை வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இப்படியாவது தள்ளி விடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. நாளைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.